அங்கே பாட போகிற மெயின் சிங்கர் ponni தான் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயாவுக்கு தெரிய வந்து ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. ponni யை பிடிச்சி திட்டுறாங்க. அதான் அது இதுன்னு சொல்லிட்டு பித்தலாட்டத்தனம் பண்ணி வந்து பாடுற வரையும் வந்துட்ட, சீக்கிரம் வர தெரியாதா, எதுக்கு லேட்டாக வரேன்னு சொல்லிட்டு ponni யை வா பாட விடாமையும் தடுத்துறாங்க. ponni எவ்வளவோ கெஞ்சி பார்க்குறாங்க, நடந்ததெல்லாம் சொல்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. ஜெயா எதுவுமே கேட்காம பக்கத்தில் இருந்தவங்கள பிடிச்சி திட்டுறாங்க. இவ எப்படி வந்து இங்கே பாடுறதுக்கு வந்தா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அவங்க சக்தி தம்பி தான் வந்து ponni யை வந்து பாடுறதுக்காக அனுப்பிச்சி விட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வருது. சக்திக்கு கால் பண்ணி வீட்டுக்கு வர சொல்கிறாங்க. சக்தியை பிடிச்சி திட்டுறாங்க. இவளை எதுக்காக நீ அனுப்பிச்சி விட்ட, இவளுக்கு பாடுற தகுதியே இல்லை, அந்த மாதிரி வந்து ponni யை ரொம்பவே கேவலமாக பேசுகிறாங்க. உடனே சக்தி இருந்துக்கிட்டு ponni க்கு சப்போர்ட்டாக பேசுகிறாங்க. ponni பாட போகிறான்னு சொல்லியிருந்தா நீங்கள் பாடவா விட்டுருப்பீங்க, அவளுக்கு தகுதியே இல்லைன்னு சொல்கிறீங்களே, நீங்கள் தானே அவள் வாய்ஸ் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு செலக்ட் பண்ணீங்க, அந்த மாதிரி வந்து நல்லா பேசி விட்றாங்க. உடனே ஜெயா இருந்துக்கிட்டு அது இதுன்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. நான் அவளை ஒன்றும் வேணும்னே சொல்லிட்டு நான் ரிஜெக்ட் பண்ணல, அவள் லேட்டாக வந்தது அவள் தப்பு, அதனால தான் நான் பாட விடலை அந்த மாதிரி சொல்கிறாங்க. சக்தியும் ஜெயாவும் மாற்றி மாற்றி சண்டை போட்டுருக்காங்க. ஜெயா இருந்துக்கிட்டு இவளுக்காக நீ என் கூடயே சண்டைக்கு வரையில அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.